அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சதீஷ் பேசுகிறேன். இப்போ ஜூன் மாதத்திற்கான மேசராசி மேச லக்ன நண்பர்களுக்கான பலன்களை பார்க்கோம். மேசராசியை பொறுத்த வரைக்கும் ஜாதகர்களே, இந்த மேசராசி அன்பர்களே, லக்னக்காரர்களே கவனமாக இருக்கணும். மற்றவர்களுடைய விஷயத்தில் சண்டை தலையிடக்கூடாது. குறிப்பாக கட்ட பஞ்சாயத்து போகிறது, டா மற்றவங்களுக்காக ஜாமீன் கையெழுத்து போடுறது, இந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபடாமல் இருக்கணும். மற்றவர்கள் விஷயத்தில் போய் தலையிட்டு நான் தான் எல்லாமே அப்படின்னு சொல்லி முன்னால் நின்று போய் நின்னீங்க அப்படின்னா தேவையில்லாத ஒரு பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு நீங்களே முழிக்க வேண்டியது வரும். அடுத்தவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் உங்கள் வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதம் இனிமையான மாதம் தான், எல்லாமே சிறப்பாக இருக்கும். சரிங்களா? ரெண்டாவது, வருமானம்னு பார்க்குறதுக்காக குடும்பத்தில் வருமானத்துக்காக கணவனும் மனைவியும் சேர்ந்து ரொம்ப பிற நிறைய முயற்சிகளை மேற்கொள்வாங்க. அதே போல் உறவுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இளைய சகோதரர்களுக்காக சில உதவிகளை குடும்பத்தின் மூலமாக கிடைக்கும். அதே போல் வருமானம்ங்கிறது மனைவியின் மூலமாகவும் கணவருக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் உண்டு. அதே போல் ஆபரண நகைகள், வீடுகளுக்கு குடும்பத்துக்கு தேவையான ஆபரண நகைகளை மனைவிக்காக கணவர் வாங்கி கொடுப்பாங்க சிலர். அதே போல் சில முயற்சிகள் கடன் வாங்கி புதிய முயற்சிகளுக்காக கடன் வாங்குவாங்க சிலர். அதுக்காக நிறைய முயற்சிகளையும் மேற்கொண்டுக்கிட்டு இருப்பாங்க. அதே போல் தாயிடம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவங்க எது பேசினாலும் எதிர்த்து பேசாமல் இருப்பது நல்லது. சிலருக்கு தாயின் மூலமாக மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் சிலருக்கு ஏற்படும். தாயின் மூலமாக மறைமுகமான தொந்தரவுகளும் ஏற்படும். ஆரோக்கியத்தில் கவனம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் குறிப்பாக மனம் சார்ந்த தேவையில்லாத குழப்பமான மனநிலை மனநிலையை சமநிலையாக வச்சுக்கோங்க. அதுதான் தீராத பிரச்சனையாக நிறையருக்கு ஏற்படும். உடல் உஷ்ணத்தை கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. நிறையா பேர் ஷேர் மார்க்கெட்டுக்காக நிறைய முயற்சிகளை மேற்கொள்வாங்க, இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. இப்போது இந்த மாதத்தில் ஷேர் மார்க்கெட் விஷயத்தில் கவனம் தேவை. குழந்தைகளுக்காக நிறையா முயற்சி செய்வாங்க. தாய்மாமன் மூலியமாக நிறைய முயற்சிகளை மேற்கொள்வாங்க. அதே போல் பூர்வீகத்தில் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்காக சிலர் பூர்வீகம் போவாங்க. நிறையா பேருக்கு குடும்பத்துக்காக இன்ப சுற்றுலா போவாங்க. அதுவும் குறிப்பாக இஷ்ட தெய்வ கோயில் வழிபாட்டிற்காக சுப விரயங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து செய்வாங்க. அதே போல் தொழிலில் பலருக்கு உயர்வு வரும். எனக்கு இன்க்ரி ஹைக்கு கிடைக்கணும், இன்க்ரிமெண்ட் கிடைக்கணும், பதவி உயர்வுக்காக காத்திருக்கவங்க சிலருக்கு வந்து அந்த அதிர்ஷ்டம் ஏற்படும். ரொம்ப நாளாக தொய்வில் இருந்தவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டமாக பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்கும்.
நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். மேசராசி நண்பர்கள் எப்பொழுதுமே யாசகம் கேட்கக்கூடியவர்களுக்கு, இயலாதவர்களுக்கு தொடர்ந்து உணவு தானமும் நீர் தானமும் கொடுப்பது அவர்களுக்கு நல்லது. இதை வாழ்க்கைப்புறம் கடைபிடிக்க மேசலக்கண ராசிக்காரர்களுக்கு ஜீவனம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் எப்போவுமே எந்த குறைபாடும் இல்லாமல் எல்லாம் வல்ல இறைவனர்களால் எல்லாம் சிறப்பாக நடக்கும். அப்போது இந்த மாதத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது மற்றொரு விஷயத்தில் தலையிடாமல் இருப்பதும், தாயிடம் கவனமாக இருப்பதும் மட்டுமே கவனத்தில் கவனமாக வைத்துக் கொள்ளுங்கள். மனநிலையை சமநிலையாக வைத்துக் கொள்ளுங்கள். அனைவரும் வாழ்க வளமுடன், சுகமே சொல்க. நன்றி.